வரை குதிரை வேகத்தில் ஓடு, ஜெயித்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. அப்பதான் to reach a particular place is difficult, to maintain the same is very very difficult. ஒரு இடத்தை அடையிறது கஷ்டம், அதை தக்க வச்சுக்கிறது அதை விட கஷ்டம். இப்போ நாலாவது முறையா நான் தங்கப்பதக்கம் பெறுவேன்னு நம்பி இந்த தமிழக அரசு என்ன அனுப்பிச்சிச்சு. ஒவ்வொரு முறை இந்த துப்பாக்கி சுடுற போட்டி நடக்கும் போதும் கடைசி வரைக்கும் கரெக்டா கேக்குறீங்க. ஏன் கடைசி வரைக்கும் சொல்றேன் தெரியுமா? The best brain of the nation may be found in the last benches of the classroom. இப்போ இங்க இருந்து ஒரு நூறு கஜ தூரத்துல டார்கெட் இருக்கும். ஆறு ரவுண்டு ஃபயர் பண்ணணும். புல்லுல அடிச்சா அஞ்சு மார்க், இன்னர்ல அடிச்சா மூணு மார்க், அவுட்டர்ல அடிச்சா ஒரு மார்க். ஒவ்வொரு தடவை நான் வந்து ஃபைனலுக்கு வரும்போதும் அச்சுதன் நாயர் அப்படின்னு ஒரு கேரளால இருந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், வயசானவர், என்னோட வயசு கூட அவருக்கு, என்னை விட நல்லா சுடுவார். ஆனா எப்படியோ ஒரு அரை மார்க் ஒரு மார்க்ல நான் ஜெயிச்சிருவேன். நாலாவது தடவை போகும்போது எல்லாரும் அவுட் ஆயிட்டாங்க. நான் ஃபைனலுக்கு வந்துட்டேன். எங்க அச்சுதன் நாயர்னு கேட்டா அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. நான் நினைச்சேன் நமக்கு ஒன்றும் போட்டியே இல்லை, பெண்களுக்காகவே சொல்றேன், உங்க திறமை என்னன்னு பாத்துக்கோங்க. ஒரு பொண்ணு ஒண்ணு, அர்ச்சனா ஐபிஎஸ் ஃப்ரம் கேரளா, ஒரு ஆறு அடி உயரத்துல வந்து நான் தான் உங்களோட சுட போறேன்னுச்சு. நான் நினைச்சேன் நம்ம மூணு தடவை கோல்டு மெடல் வாங்கியிருக்கோம், அந்த பொண்ணு முத முத வருது, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி துப்பாக்கி சுடுற போட்டி, இப்போ உள்ள டெக்னாலஜி எல்லாம் கிடையாது, அப்போ இது நம்மளை ஜெயிக்க முடியுமா அப்படின்ட்டு டாஸ் போடுவாங்க கிரிக்கெட் மாதிரி, அதெல்லாம் வேண்டான்ட்டேன், நீங்களே சுடுங்கன்ட்டாங்க. நான் முதல்ல ஆறு ரவுண்டு சுட்டேன், அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். திரு வால்டர் தேவாரம் உட்பட நீ தாண்டா ஜெயிப்ப உட்காருனாங்க. அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து ஒரே மூச்சுல ஆறு ரவுண்டு சுட்டுச்சு, அதுவும் அஞ்சு ரவுண்டு புல்லு ஒரு ரவுண்டு இன்னர். இன்னொரு போலீஸ் ஆபீசர் சொன்னாரு, அந்த டார்கெட்டை போய் பாடுறான்னு. அதை பார்த்தா என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது மிகவும் நெருக்கமாக இருந்துச்சு. குரூப்பிங்னு சொல்லுவோம். என்னடா இந்த பொண்ணு முத ரவுண்ட்லயே நம்மளை விட நல்லா சுடுதேன்னு நினைச்சிட்டே வந்தேன். ஜட்ஜு கேட்டார், ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க்கு டாஸ் போட்டுடலாமான்னு. நான் உடனே எஸ்ன்னு. ஏன் தோத்தா டாஸ்ல தோத்தோம்னு சொல்லிக்கலான்ட்டு. அந்த பொண்ணு சொன்னிச்சு, Mister Kaliyamoorthy, this is not a game of chance, this is a game of skill. சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிறது இல்லடா இது, உனக்கு தைரியம் இருந்தா வா திரும்ப சுடலான்னு. ஜட்ஜு பத்து ரவுண்டு கொடுத்துட்டாரு. உலகத்துல உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு நானு ஒரே மூச்சுல பத்து ரவுண்டு சுட்டேன், ஒன்பது ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து துப்பாக்கி எடுத்து பத்து ரவுண்டை காக் பண்ணி லோட் பண்ணி ஒரே மூச்சுல சுட்டுச்சு. பத்துக்கு பத்தும் புல். நான் தோற்று போய்விட்டேன். தோத்தோன்னா துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். அந்த பொண்ணை தொடச்சி எடுத்து கொடுத்துட்டு ஒரு சல்யூட் அடிச்சு. நான் எந்திரிச்சு நீளமா ஜெயிச்சுட்டேன், நான்லாம் உனக்கு சல்யூட் அடிக்கணும்னு. அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னுச்சு? நம்ம தான் கிளைமேக்ஸ். கலியமூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? மூன்று முறை உங்களிடம் தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான் என்று கூறி.
அப்போ ஆம்பளை பசங்க பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும், பொம்பளை பிள்ளைங்க உங்களுடைய திறமை எவ்வளவு பெரியது, இதை இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல இருக்கும் போதே உங்களுடைய திறமை என்ன என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்திப்பதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டுமின்றி இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை பாதையே மாற்றி காட்ட முடியும் என்பதுதான் இந்த தலைமுறையினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. தெரியுமா உங்களுக்கு? அது என்ன வித்தியாசமான சிந்தனை? எல்லாரும் செய்யறதே நம்மளும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா எல்லாரையும் மாதிரிதான் நம்ம இருப்போம். எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நாமும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் ஊரைத்தான் நாமும் சென்றடைவோம். யாருமே சாதிக்காததை நாம் சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காததை நாம் முயற்சிக்க வேண்டும். அது என்ன யாருமே முயற்சிக்காதது? போன பாதையில் போகும் கால்கள் புதிய பாதைகள் போடுவதில்லை. அறியாதவை குறித்த அச்சத்தால் நாம் தீண்ட தவறிய திசைகள் கோடி. எல்லாத்துக்கும் காரணம் பயம்தான். Not taking risk is the biggest risk in your life. Calculative risk will give huge dividends. தம்ம உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, செக்கு மாடு கூட செருக்கோடு நடக்கிறதாம். எதிர்த்தார் போல் வண்டி வாகனம் ஏதும் இல்லை, விபத்திற்கு வழியே இல்லை என்றால் புறப்பட்ட இடத்திலேயே புதைக்கப்பட்டு விடுவோம். It is safe for the ship to be in the shore, but the ship is not meant for that purpose. கப்பல் கரையில இருக்கிறது கப்பலுக்கு வேணா பாதுகாப்பா இருக்கலாம். கப்பல் செய்யப்பட்டதனுடைய நோக்கம் அது அல்ல. கப்பல்னா கடல்ல போகணும், அலைகளை எதிர்கொள்ளணும், புயலை எதிர்கொள்ளணும், சென்றடைய வேண்டிய இலக்கினை சென்றடைய வேண்டும். இல்லைன்னா கப்பல் செஞ்சதோட அர்த்தமே இல்லையே. அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஏன் இப்ப இங்க மேடையில வந்து நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் பிரைஸ் வாங்கினாங்கல்ல, மேடை கூப்பிட்டு தானே பிரைஸ் கொடுக்குறாங்க. அவங்கள மட்டும் ஏன் கூப்பிட்டு பிரைஸ் கொடுக்குறாங்க? கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. படிச்சுட்டேன்னா உன்னை மேடைக்கு வான்னு கூப்பிட்டு தான் ஆகணும். யாரு முதல் மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் பிரைஸ் கிடைக்கும். சும்மா இருந்தாக்க கிடைக்காது. இப்படி ஒரு நல்ல ஸ்கூல்ல படிக்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது, வாய்ப்பு வந்து தட்டும் போது தூங்கினேன், வந்து விட்டு போன பின்பு ஏங்கினேன்னா ஒன்னும் கதையாகாது. நீ நிரூபித்தால் அங்கீகரிக்கப்படுவாய், நிரூபிக்காவிட்டால் நிராகரிக்கப்படுவாய். இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்றேன். என்னுடைய லைஃப்ல இருந்தே உங்களுக்கு உதாரணத்தை சொல்றேன்.
எனக்கு ஒரு காவல்துறை அதிகாரி ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை. என்னுடைய நண்பன் என்னை விட கஷ்டமான குடும்பத்துல, உங்களை மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல. அவனுடைய ஆசை என்னன்னு எனக்கு தெரியாது. தஞ்சாவூர்ல ரெண்டு பேரும் மன்னர் சரபோஜி அரசினர் கல்லூரியில படிக்கும்போது காலேஜுக்கு போவோம். நீ என்னவாகணும்னு நினைக்கிறியோ அதுவா ஆயிடுவேன்னு இப்ப சொன்னல, நான் ஆயிருந்தா தானே உங்களுக்கு சொல்ல முடியும். இப்ப நீ ஐபிஎஸ் ஆபீசர் ஆகணும், எல்லாருக்கும் நிறைய விருப்பம், உங்களுக்கு பிடிச்ச போலீஸ் எல்லாம் இங்க சொன்னாங்கல்ல. போலீஸ்னா சும்மா ரோட்ல நின்றுட்டு இருக்கிற போலீஸ் மட்டும் போலீஸ் நினைச்சிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய போலீஸ் அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது, நானும் என்னுடைய நண்பனும் கல்லூரிக்கு காலேஜுக்கு போகும்போது பெரிய மீசை வச்சுட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டுட்டு சிவப்பு விளக்கு சுழல பதினொன்னு பதினொன்னு ஒயிட் கலர் அம்பாசிடர் கார்ல, நான் சொல்றது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப இல்ல, ஒரு எஸ்பி ஆபீஸ் போவார். அவரை பார்க்காம நான் காலேஜுக்கு போனதே இல்லை. காரணம், அவர் மாதிரி நான் ஆகணும்ல. ஒரு நாள் காரை நிறுத்தினார். நிறுத்தினோடனே நாங்க ரெண்டு பேரும் நின்றுட்டு இருந்தோம். என்ன காலேஜுக்கே போறது இல்லையா, ரெண்டு பேரையும் தினம் பாக்குறேன், ஒன்பதரை மணிக்கு இங்கேயே நிக்கிறேன் அப்படின்னு கேட்டார். நான் உடனே கேட்டேன், சார் உங்களை மாதிரி ஆகணும்னா என்ன பண்ணணும்? கதவை திறந்துட்டு இறங்குனாரு. பயந்துட்டோம் ரெண்டு பேரும். அவர் சொன்னாரு, டேய் அப்படி இல்ல, நீ போய் என்சிசில சேர்றா, ரைபிள் கிளப்ல சேரு, நிச்சயமா நீ பெரிய ஆள் ஆயிரலாம், எஸ்பி ஆயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. திரு வால்டர் தேவாரம், முன்னாள் டிஜிபி, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் எஸ்பியா இருக்கும் போது நடந்த சம்பவத்தை நான் சொல்றேன். இப்ப மூணாறிலிருந்து மெரினா வரைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுல என்னை பத்தி இந்த இன்சிடென்டே எழுதியிருக்காரு அந்த புத்தகத்துல. இதை எதுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் உங்களுக்காக. என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க. அவர் சொன்னதெல்லாம் நான் செஞ்சேன். என்சிசில சேர்ந்தேன், அண்டர் ஆபீசர் ஆனேன், ஆர்மி அட்டாச்மெண்ட் கேம்ப் போனேன், ரைபிள் கிளப்ல சேர்ந்தேன், இதெல்லாம் ரைட்டு. போலீஸ் ஆபீசர் செலெக்ஷன் வச்சு emergency period, service commission exam எழுதணும், முதல் பேட்ச் சர்வீஸ் கமிஷன். நானும் என்னுடைய நண்பனும் போனோம். எனக்கு கிடைச்சிருச்சு, அவனுக்கு கிடைக்கல. அவன் அதை பத்திலாம் கவலையப்படலை. பல இடங்கள்ல பயிற்சி முடிச்சு நிறைய என்கவுண்டர்லாம் பண்ணி சிறப்பு பதவி உயர்வெல்லாம் ஆக்சிலேட்டர் ப்ரமோஷன்லாம் வாங்கி எந்த எஸ்பி பங்களாவை பார்த்து கொண்டு ஒரு ஏழை சிறுவனாக நான் கல்லூரிக்கு சென்றேனோ அதே எஸ்பி பங்களாவிலே அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக குடிபுகுந்தவன் நான். இதை வந்து எனக்கு சொல்லல, இனிமேதான் உங்களுக்கு கிளைமேக்ஸ. பதவியேற்று முடித்துவிட்டு மரியாதை நிமித்தமாக மாவட்ட கலெக்டரை பார்ப்பதற்காக கலெக்டர் அலுவலகத்திற்கு சென்றேன். அங்கே நூலகத்திலேயே அதிக நேரம் படித்த என்னுடைய நண்பன் மாவட்ட கலெக்டராக அமர்ந்திருந்தான்.
இப்போ நீ என்னவாகணும்னு நினைக்கிறியோ அதுவாவே ஆயிடுவேன்னு சொன்னல, யோசித்து பாருங்க. நான் எஸ்பி ஆகணும்னு நினைச்சேன், ஆயிட்டேன். நான் எஸ்பி பங்களாவை பார்த்துட்டு இருக்கும்போது அவன் கலெக்டர் பங்களாவை பார்த்துட்டு இருந்திருக்கான்னு அப்பதான் தெரியுது. அவன் கலெக்டர் ஆகணும்னு நினைச்சு நூலகத்திலே இருந்தா அவன் கலெக்டர் ஆயிட்டான். அப்போ நீங்க என்ன ஆகணும்னு இப்ப நினைக்கிறீங்களோ அது உங்களால கண்டிப்பா ஆக முடியும். இப்ப இந்த இடத்துல நிறைய பெண் பிள்ளைகளை பாக்குறேன். பெண் பிள்ளைகளுக்காகவே இதை பதிவு செய்யறேன். Women are trying to prove that women can do what men can do. Women were not created to do what men can do. Women were created to do what men cannot do. பெண்கள் ஆண்கள் செய்வதை எங்களால் செய்ய முடியும். புரிஞ்சுக்கிட்டீங்க? பெண்கள்லாம் ஆண்கள் செய்யறதை எங்களால செய்ய முடியும்னு நீங்க முயற்சி பண்றீங்க அதை நிரூபிக்கிறதுக்கு. அது அல்ல, ஆண்களால் செய்ய முடிவதை எங்களால் செய்ய முடியும் என்பதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்ல பெண்கள். ஆண்களால் செய்ய முடியாததையும் எங்களால் செய்ய முடியும் என்பதற்காக படைக்கப்பட்டவர்கள். இதை எப்படி சொல்றேன்னு கேளுங்க. நான் எதுவுமே சொந்த உதாரணங்கள் என்ன சொல்றது இல்லை. இதை ஒரு நாள் ஒரு டிவியில ஒரு இன்டர்வியூல சொன்ன ஒரே நாள்ல ஒரு மில்லியன் பார்த்துட்டாங்க. இது இளைஞர்களுக்காக, பிள்ளைகளுக்காக. இப்ப இங்க படிக்கும்போது சொன்னாங்கல்ல, துப்பாக்கி சுடுற போட்டியில தமிழக அரசின் சார்பாக கலந்து கொண்டு நாசிக், லக்னோ, காஷ்மீர் மூன்று இடத்துலையும் அகில இந்திய போட்டியில கலந்து கொண்டு மூன்று முறை தங்கப்பதக்கம் பெற்றவன் நான். இதை எதுக்கு சொல்றேன்னா எனக்கு இல்ல, நல்லா கேட்டுட்டு வாங்க. நான்காவது முறையாக பெண்களுக்காக, நீங்கெல்லாம் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒண்ணு சொல்லிடுறேன். Your merits are judged only by the results you have produced, not by the efforts you have taken. ஓடுகின்ற குதிரையிலே ஜெயிக்கின்ற குதிரையை பற்றி மட்டுமே பேசுகின்ற உலகம் இது. ஜெயித்தவர்களை கொண்டாடுவதும் தோற்றவர்களை கொண்டு போவதும் உலக இயற்கை. இப்ப பாருங்க, இப்போ நம்ம எம்எல்ஏ ஜெயிச்சதுனால தானே இங்க எம்எல்ஏ வந்திருக்காரு. இப்ப நானு எஸ்பி ஆனதுனால அல்லது ஒரு நாடறிந்த நல்ல தமிழ் பேச்சாளர் ஆனதுனால என்ன அழைச்சிட்டு வந்து இங்க நிக்க வைக்கிறீங்க. இல்லைன்னா வந்திருப்பா ஸ்டேஜுக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ஆனா என்னால முடியல. யாரும் கேட்க மாட்டாங்க. நீ ஜெயிச்சா மட்டும்தான். ஏன் ஓடுற குதிரையில ஜெயிக்கிற குதிரையை பற்றி மட்டுமே இந்த உலகம் பேசும். தோற்ற குதிரையை பற்றி பேசுறதுக்கு உலகத்துக்கு நேரமே இல்லை. அதே நேரத்துல ஜெயிக்கும் வரை அமைதியாக இரு, ஜெயித்த பிறகு அடக்கமாக இரு. ஜெயிக்கும் வரை குதிரை வேகத்துல ஓடு. பத்தாவது வரைக்கும் படிச்சு நல்ல மார்க் வாங்கிட்டேன்னா பெரிய ஆள் நினைச்சிடாத. அடுத்தது பிளஸ் டூ இருக்கு, அதுலயும் நல்ல மார்க் வாங்கணும்னா என்ன செய்யணும்? ஜெயிக்கும் வரை குதிரை வேகத்தில் ஓடு, ஜெயித்த பிறகு குதிரையை விட வேகமாக ஓடு. அப்பதான் to reach a particular place is difficult, to maintain the same is very very difficult. ஒரு இடத்தை அடையிறது கஷ்டம், அதை தக்க வச்சுக்கிறது அதை விட கஷ்டம். இப்போ நாலாவது முறையா நான் தங்கப்பதக்கம் பெறுவேன்னு நம்பி இந்த தமிழக அரசு என்ன அனுப்பிச்சிச்சு.
ஒவ்வொரு முறை இந்த துப்பாக்கி சுடுற போட்டி நடக்கும் போதும் கடைசி வரைக்கும் கரெக்டா கேக்குறீங்க. ஏன் கடைசி வரைக்கும் சொல்றேன் தெரியுமா? The best brain of the nation may be found in the last benches of the classroom. இப்போ இங்க இருந்து ஒரு நூறு கஜ தூரத்துல டார்கெட் இருக்கும். ஆறு ரவுண்டு ஃபயர் பண்ணணும். புல்லுல அடிச்சா அஞ்சு மார்க், இன்னர்ல அடிச்சா மூணு மார்க், அவுட்டர்ல அடிச்சா ஒரு மார்க். ஒவ்வொரு தடவை நான் வந்து ஃபைனலுக்கு வரும்போதும் அச்சுதன் நாயர் அப்படின்னு ஒரு கேரளால இருந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், வயசானவர், என்னோட வயசு கூட அவருக்கு, என்னை விட நல்லா சுடுவார். ஆனா எப்படியோ ஒரு அரை மார்க் ஒரு மார்க்ல நான் ஜெயிச்சிருவேன். நாலாவது தடவை போகும்போது எல்லாரும் அவுட் ஆயிட்டாங்க. நான் ஃபைனலுக்கு வந்துட்டேன். எங்க அச்சுதன் நாயர்னு கேட்டா அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. நான் நினைச்சேன் நமக்கு ஒன்றும் போட்டியே இல்லை, பெண்களுக்காகவே சொல்றேன், உங்க திறமை என்னன்னு பாத்துக்கோங்க. ஒரு பொண்ணு ஒண்ணு அர்ச்சனா ஐபிஎஸ் ஃப்ரம் கேரளா, ஒரு ஆறு அடி உயரத்துல வந்து நான் தான் உங்களோட சுட போறேன்னுச்சு. நான் நினைச்சேன் நம்ம மூணு தடவை கோல்டு மெடல் வாங்கியிருக்கோம், இந்த பொண்ணு முத முத வருது, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி துப்பாக்கி சுடுற போட்டி, இப்போ உள்ள டெக்னாலஜி எல்லாம் கிடையாது, அப்போ இது நம்மளை ஜெயிக்க முடியுமா அப்படின்ட்டு டாஸ் போடுவாங்க கிரிக்கெட் மாதிரி, அதெல்லாம் வேண்டான்ட்டேன், நீங்களே சுடுங்கன்ட்டாங்க. நான் முதல்ல ஆறு ரவுண்டு சுட்டேன், அஞ்சு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். திரு வால்டர் தேவாரம் உட்பட நீ தாண்டா ஜெயிப்ப உட்காருனாங்க. அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து ஒரே மூச்சுல ஆறு ரவுண்டு சுட்டுச்சு, அதுவும் அஞ்சு ரவுண்டு புல்லு ஒரு ரவுண்டு இன்னர். இன்னொரு போலீஸ் ஆபீசர் சொன்னாரு, அந்த டார்கெட்டை போய் பாடுறான்னு. அதை பார்த்தா என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது மிகவும் நெருக்கமாக இருந்துச்சு. குரூப்பிங்னு சொல்லுவோம். என்னடா இந்த பொண்ணு முத ரவுண்ட்லயே நம்மளை விட நல்லா சுடுதேன்னு நினைச்சிட்டே வந்தேன். ஜட்ஜு கேட்டார், ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க்கு டாஸ் போட்டுடலாமான்னு. நான் உடனே எஸ்ன்னு. ஏன் தோத்தா டாஸ்ல தோத்தோம்னு சொல்லிக்கலான்ட்டு. அந்த பொண்ணு சொன்னிச்சு, Mister Kaliyamoorthy, this is not a game of chance, this is a game of skill. சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிறது இல்லடா இது, உனக்கு தைரியம் இருந்தா வா திரும்ப சுடலான்னு. ஜட்ஜு பத்து ரவுண்டு கொடுத்துட்டாரு. உலகத்துல உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு நானு ஒரே மூச்சுல பத்து ரவுண்டு சுட்டேன், ஒன்பது ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து துப்பாக்கி எடுத்து பத்து ரவுண்டை காக் பண்ணி லோட் பண்ணி ஒரே மூச்சுல சுட்டுச்சு. பத்துக்கு பத்தும் புல். நான் தோற்று போய்விட்டேன். தோத்தோன்னா துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். அந்த பொண்ணை தொடச்சி எடுத்து கொடுத்துட்டு ஒரு சல்யூட் அடிச்சு. நான் எந்திரிச்சு நீளமா ஜெயிச்சுட்டேன், நான்லாம் உனக்கு சல்யூட் அடிக்கணும்னு. அந்த பொண்ணு என்ன தெரியுமா சொன்னுச்சு? நம்ம தான் கிளைமேக்ஸ். கலியமூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? மூன்று முறை உங்களிடம் தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான் என்று கூறி.
அப்போ ஆம்பளை பசங்க பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும், பொம்பளை பிள்ளைங்க உங்களுடைய திறமை எவ்வளவு பெரியது, இதை இந்த மாதிரி பள்ளிக்கூடத்துல இருக்கும் போதே உங்களுடைய திறமை என்ன என்பதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதன் வித்தியாசமாக சிந்திப்பதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை பாதையை மட்டுமின்றி இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை பாதையே மாற்றி காட்ட முடியும் என்பதுதான் இந்த தலைமுறையினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. தெரியுமா உங்களுக்கு? அது என்ன வித்தியாசமான சிந்தனை? எல்லாரும் செய்யறதே நம்மளும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா எல்லாரையும் மாதிரிதான் நம்ம இருப்போம். எல்லோரும் செல்லுகின்ற பாதையிலே நாமும் சென்றால் எல்லோரும் சென்றடையும் ஊரைத்தான் நாமும் சென்றடைவோம். யாருமே சாதிக்காததை நாம் சாதிக்க வேண்டும் என்றால் யாருமே முயற்சிக்காததை நாம் முயற்சிக்க வேண்டும். அது என்ன யாருமே முயற்சிக்காதது? போன பாதையில் போகும் கால்கள் புதிய பாதைகள் போடுவதில்லை. அறியாதவை குறித்த அச்சத்தால் நாம் தீண்ட தவறிய திசைகள் கோடி. எல்லாத்துக்கும் காரணம் பயம்தான். Not taking risk is the biggest risk in your life. Calculative risk will give huge dividends. தம்ம உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, செக்கு மாடு கூட செருக்கோடு நடக்கிறதாம். எதிர்த்தார் போல் வண்டி வாகனம் ஏதும் இல்லை, விபத்திற்கு வழியே இல்லை என்றால் புறப்பட்ட இடத்திலேயே புதைக்கப்பட்டு விடுவோம். It is safe for the ship to be in the shore, but the ship is not meant for that purpose. கப்பல் கரையில இருக்கிறது கப்பலுக்கு வேணா பாதுகாப்பா இருக்கலாம். கப்பல் செய்யப்பட்டதனுடைய நோக்கம் அது அல்ல. கப்பல்னா கடல்ல போகணும், அலைகளை எதிர்கொள்ளணும், புயலை எதிர்கொள்ளணும், சென்றடைய வேண்டிய இலக்கினை சென்றடைய வேண்டும். இல்லைன்னா கப்பல் செஞ்சதோட அர்த்தமே இல்லையே. அப்போ ஒரு மனிதன்னா என்னெல்லாம் சாதிக்கணுமோ ரிஸ்க் எடுக்கிறத பத்தி பயப்படாம சாதிக்கணும். எத்தனை பேர் ஃபுட்பால் வேர்ல்டு கப் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல எனக்கு. பிரான்ஸ் நடப்பு சாம்பியன், அர்ஜென்டினா, ரெண்டு பேருக்கும் காரணத்தோட சொல்றேன் அதை. ஃபைனல்ஸ் வந்துட்டாங்க. வேர்ல்டு கப்பை யார் வாங்குறது? அர்ஜென்டினா கேப்டன் மெஸ்ஸி, உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேரும் மூணு மூணு கோல், பெனால்டி ஷூட் அவுட்ல வந்து நிக்குது. யாரு ஜெயிப்பான்னு உலகமே பார்த்துட்டு இருக்கு. அந்த அரங்கத்துல தொண்ணூறு லட்சம் பேர் உட்கார்ந்துருக்காங்க, நைன்டி லேக்ஸ். நினைச்சு பாருங்க அப்படின்னா எவ்வளவு பேர் பார்த்துட்டு இருந்திருப்பாங்கன்னு. அவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிற அந்த அரங்கத்துல உலகமே பார்த்துட்டு இருக்கிறதுல உடனே அமைதியாயிட்டீங்க. என்ன நினைக்கிறான் பிரான்ஸ்னா, நம்ம தோத்துறக்கூடாது, தோக்க கூடாது, ஜெயிக்கிறோமா இல்லையங்கிறது அப்புறம். அதனால டிஃபென்ஸ் எல்லாம் அதிகப்படுத்துறதுக்காக புது புது பிளேயர் எல்லாம் உள்ள இறக்குறான். ஆனா அர்ஜென்டினா என்ன பண்ணா, do or die, best form of defence is offence. செய் அல்லது செத்து மடி, ஜெயிக்கணும் இல்லைன்னா போயிடணும்டா வெளியில அப்படின்னு முடிவு எடுக்கிறான். ஷூட் நாலு, இவன் நாலு கோல் அடிக்கலாம், அவன் நாலு கோல் அடிக்கலாம். அந்த இடத்துல உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் நானு.
அருமை மாணவர்களே, மாணவிகளே, don't join the cautious group that plays not to lose, play to win. Please come out of the comfort zone. இப்படி இருந்தா வசதியா இருந்துக்கலாம், தோக்காம இருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சா வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. அதுக்கு இந்த ஒரு உதாரணங்கிறதுனாலதான் இந்த உலக போட்டியை நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, பிரான்ஸ் கோல் அடிக்க ஆரம்பிச்சான். அர்ஜென்டினா ரெண்டு கோலை தடுத்துட்டான். அடுத்து அர்ஜென்டினா கோல் அடிக்கணும். டூ ஆர் டை தானே, யாரையும் மாத்தல. Best form of defence is அஃபென்ஸ்ல அடிச்சான். நாலு கோல் நாளையும் அடிச்சுட்டான். அர்ஜென்டினா சாம்பியன், தோத்தது பிரான்ஸ். ஜெயிக்கணும்னு யாரு விளையாடுறானோ அவன் ஜெயித்தே ஆவான். தோக்க கூடாதுன்னு விளையாண்டனா ஜெயிக்க மாட்டான். வாழ்க்கையும் அப்படித்தான். யோசிச்சு பாருங்க நீங்க. இந்த முயற்சின்னு சொல்றாங்களே, முயற்சின்னு என்ன? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவனின் வாசகம் மனித முயற்சிக்கு வள்ளுவன் தந்த மகா சாசனம். என்ன அது? உனக்கு வேண்டிய அத்துணையும் வாழ்க்கையில உனக்கு என்ன வேணுமோ உன்னுடைய காலடியிலே கிடைக்கிறது. நீ செய்ய வேண்டியது முயற்சி மட்டும்தான். அதுக்கு என்ன செய்யணும்? என்னுடைய முயற்சிகள் என்னை பல முறை கைவிட்டது உண்டு. ஆனால் நான் என்னுடைய முயற்சியை ஒரு முறை கூட கைவிட்டதில்லை. ஏன் தெரியுமா? முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பெயர் முயற்சி அல்ல, முடியும் வரை செய்வதே முயற்சி. நீ எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டியோ அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் செய்யறதா முயற்சி. இல்லைன்னா முயற்சி இல்ல. அது கடலிலே குதித்து ஒருவன் முத்தெடுக்காமல் வெளியிலே வந்தால் கடலிலே முத்து இல்லை என்ற அர்த்தமா? நம்முடைய முயற்சியிலே குறைவு என்று தானே அர்த்தம். நினைச்சு பாருங்க. மராத்தான் ஓட்டப்பந்தயத்தை பாருங்கள். ஆரம்ப புள்ளியிலே கூட்டமே ஃபுல்லா கூட்டம் அதிகமாக இருக்கும், நிறைவு புள்ளி காலியா இருக்கும். ஆரம்பத்தில் காட்டுகின்ற உற்சாகத்தை கடைசி வரைக்கும் எவன் காட்டுறானோ அவன் தான் பந்தய மைதானத்துல பரிசினை பெற முடியும். பாதி பேரெல்லாம் பந்தய மைதானத்துல பாதியிலே போக வேண்டியதுதான். வாழ்க்கையும் அப்படித்தான். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். அந்த மாதிரி சொன்னா உங்களுக்கு ரொம்ப ரசிச்சு கேக்குறீங்க, அதனால சொல்றேன். பரமசிவன் சங்க எடுத்து ஊதுனா வருண பகவானுடைய காதுல சங்கு சத்தம் பட்டா மழை பொழியுங்கிறது ஒரு ஐதீகம், ஒரு கதை. முயற்சின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், அது எப்படிப்பட்டதா இருக்கணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். ஒரு முனிவர் பரமசிவன்ட்ட பயங்கர தவம், கடுந்தவம். பரமசிவன் உனக்கு என்ன தாண்டா வேணும்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரு வரம் கொடுங்க, அதை நான் எப்ப கேட்கிறேனோ அப்ப கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்றார். இவர் இந்த மாதிரி வரம் பெற்றவர்னால யார் போனாலும் காலை கழுவுவாங்க, அவருக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வர்றாரு, சென்னை பக்கத்துல விவசாயம். நம்ம எல்லாம் விவசாயி, நம்மகிட்ட கலப்பை இருக்கு, நம்மகிட்ட உடம்புல வலு இருக்கு, நம்ம ஏன்டா இவன் காலை கழுவணும், ஒருத்தனும் போகாதரான் தான். மூணு நாள் பார்த்தார் முனிவர். பரமசிவன்ட்ட கேட்டாரு, முயற்சின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்றேன், வேற எதுக்கும் இல்ல.
நான் ஒரு வரம் கேட்டேன்ல, அதை கொடுங்கிறார். என்ன வரண்டாங்கிறார். சென்னைக்கு மழையே பெய்யக்கூடாது. வர்ண பகவானுக்கு சங்கு சத்தம் காதுல விழுந்தாதான் மழை பெய்யும். பரமசிவன் சங்கெடுத்து ஊதுனாதான் வர்ண பகவான் மழை பெய்ய முடியும். இவன் வந்து மழை சென்னைக்கு பெய்யக்கூடாதுன்னு சங்க எடுத்து ஓரமா வச்சுட்டார். யாரு? பரமசிவன். எல்லாரும் கலப்பை எடுத்துட்டு போனா மழை இல்ல, உழுவல, எல்லாரும் கலப்பையை கொண்டு போய் தொழுவத்துல வச்சுட்டான். ஒருத்த மட்டும் தொடர்ந்து போய் உழுதுகிட்டே இருக்கான். நாரதர் மேல இருந்து பாக்குறாரு. அவர் அங்க இருந்து வந்து, ஏன்டா மழையே இல்லை, ஏன்டா உழுவுறேங்கிறாரு. நீ போய் அவன் வேலையை பார்த்துட்டு, செஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், செய்யாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான். என்னுடைய தொழில் உழவு தொழில், இதை விட்டா எனக்கு மறந்து போயிரியா, அதனால நான் உழுதுகிட்டு இருக்கேன், நீ போன்ட்டான். நாரதர் போய் பரமசிவன்ட்ட சொல்றாரு, ஏன் மழை இல்லைன்னு சொன்ன அப்படின்னு கேக்குறாரு. இந்த மாதிரி வரம் கேட்டான், அதனால சொல்லிட்டான், இந்த மாதிரி சங்க எடுத்து ஓரமா வச்சுட்டாங்கிற. அப்ப அவர் சொல்றாரு, இங்க பாரு ஒருத்தன் உழுதுகிட்டு இருக்காங்கிற. பரமசிவன் பாக்குறாரு, அவன் என்ன முட்டாளையா, மழையே இல்லை ஏயா உழுவுறான்னு நாரதர்ட்ட கேக்குறாரு. உடனே நாரதர் சொல்றாரு, அவன் முட்டாளா நம்ம முட்டாளான்னு தெரியல, நான் அவன்கிட்ட போய் கேட்டேன், செஞ்ச தொழிலை விட்டா கெட்டு போயிருவான்னு சொல்றான், அதனால மறந்து போக கூடாதுங்கிறதுனால உழுதுட்டு இருக்கேன்னு சொல்றான்னு சொல்லிட்டாரு. என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு நிமிஷம் யோசித்தார் பரமசிவன், ஏண்டா நம்ம தொழில் சங்கூதுற தொழிலாச்சே, நம்ம சங்க ஊதாம இருக்கமே, ஊதலைன்னா மறந்து போயிருன்னு அவன்லாம் அவன் வேலையை செஞ்சிட்டு இருக்கானே, நம்ம ஊதலைன்னா என்னடா ஆகும்னு எடுத்து பூன்னு ஊதி பாப்போன்ட்டு பூன்னு ஊதுனார்ல, வருண பகவான் மலையை கொட்டிட்டான். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி. உருபொருளும் உல்கு பொருளுந்தன் ஒன்னார் தெருபொருளும் வேந்தன் பொருள் முயூவ விளக்க உரை. இரையாக வந்து சேரும் பொருளும் சுங்கமாகக் கொள்ளும் பொருளும் தன் பகைவரை வென்று திறமையாகக் கொள்ளும் பொருளும் அரசனுடைய பொருள்களாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. வாரிசுதாரர் இல்லாமல் வந்த பொருள் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி தன் பகைவர் தனக்குக் கட்டும் கப்பம் என்னும் இவை எல்லாம் அரசிற்கு உரிய பொருள்களாம். கலைஞர் விளக்க உரை. வரியும் சுங்கமும் வெற்றி கொள்ளப்பட்ட பகை நாடு செலுத்தும் கப்பமும் அரசுக்குரி.